அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் இங்கு ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவன பூஞ்சோலையில் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஒரே ஒரு நிகழ்வை மாத்திரம் சொல்லி நிறைவுக்கு வருவேன் இன்ஷா அல்லாஹ். ஹைபர் யுத்தம் முடிந்து முஸ்லிம்களுக்கு சில கனிமத்து பொருட்கள் கிடைக்கிறது. அந்த கனிமத்து பொருட்களோடு சேர்த்து ஒரு கருப்பு நிற கழுதையும் முஸ்லிம்களுக்கு கனிமத்தாக கிடைக்கிறது. அந்த வேளையில் எல்லோரும் ஒவ்வொரு பொருளை திரட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில், அந்த வேளையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு கருப்பு நிற கழுதையும் கனிமத்தாக கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கழுதையின் பக்கம் முன்னோக்கி செல்லுகிறார்கள். சென்று பெருமானார் கழுதையோடு பேசுகிறார்கள். மஸ்முக், உன் பெயர் என்ன என்று அந்த கருப்பு நிற கழுதையை பார்த்து நாயகம் கேட்க கழுதை பதிலளித்தது. ஹசாயிசுல் குபரா போன்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு. அந்த கழுதை பதிலளித்ததாம், இஸ்மி யஸீத் இப்னு ஷிஹாப், என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? நான் தான் யஸீத் இப்னு ஷிஹாப். அடுத்து அந்த கழுதை தன் வார்த்தைகளை தொடருகிறது. நாயகமே, உங்களிடத்தில் நான் வருவதற்கு முன்னால் சிறு பிராயத்திலிருந்து ஒரு யகூதியினுடைய கரத்தில் நான் பிடிபட்டிருந்தேன். அவன் என்னை நன்றாக பார்த்து கொண்டான், என்னை நன்றாக கவனித்துக் கொண்டான், எனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பான். எப்பொழுது நான் ஒரு கட்டத்தை அடைந்த பொழுது, ஒரு வயதை நான் அடைந்த பொழுது, அதாவது பிரயாணம் செய்வதற்கு தகுதியுள்ள ஒரு பிராணியாக நான் ஆன பொழுது, அவன் என் மீது பயணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அப்பொழுது என் மீது பயணம் செய்வதற்கு அவன் முனைந்து வருவான். அவன் எப்பொழுதெல்லாம் என் முதுகின் மீது ஏற நினைக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவனை நான் தட்டி விடுவேன். அவன் எப்பொழுதெல்லாம் என்னின் மீது அமர்ந்து பயணம் செய்ய நாடுகிறானோ அவனை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். எங்களினுடைய குடும்பத்தில் நாங்கள் மொத்தம் அறுபது நபர்கள். என்னுடைய பாரம்பரியத்தில் நாங்கள் அறுபது கழுதைகள், அதில் இறுதியானவன் நான் தான். காரணம் என்ன தெரியுமா? நபிமார்களில் உங்களுக்கு பின்னால் ஒரு நபி இல்லை. அதன் அடிப்படையில் ரப்புல் ஆலமீன் என்னையே இறுதியானவனாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான். எதற்காக தெரியுமா? நான் அவன் கரத்தில், அவன் கையில் பிடிபட்டிருந்தேன். என் நோக்கம் ஒன்று மாத்திரம்தான், என்ன ஆனாலும் இந்த முதுகு உங்களுக்கு உரியது.
இந்த முதுகில் உங்களை தவிர நான் யாரையும் அமரவும் விடமாட்டேன், சுமக்கவும் மாட்டேன் என்பதில் நான் குறிக்கோளாக இருந்தேன். எப்பொழுதெல்லாம் நான் சண்டித்தனம் செய்வேனோ அப்பொழுதெல்லாம் யூஜி அபத்னி வயபுத்தி உல்லஹ்ரி, அவன் என்னை பட்டினியால் வாட்டி வதைப்பான், எனக்கு தண்ணீர் தாகம் எடுக்கும், தண்ணீர் கொடுக்க மாட்டான், என் முதுகில் அவன் அடிப்பான், என்னை அடித்து தொந்தரவு செய்வான், சித்திரவதை செய்வான். எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டேன். எப்படி உங்களினுடைய கரத்தில் நான் வருவேன் என்று நான் அவளோடு எதிர்பார்த்து கொண்டே இதையெல்லாம் நான் பொறுத்து கொண்டே இருந்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு என்னை உங்களிடத்தில் சேர்த்து விட்டான் என்று சொல்லும் அந்த கழுதை. அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே சொல்வார்கள், சம்மை துக யஅஃபூரா, நான் உனக்கு யஃபூர் என்று பெயர் வைக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீத் இப்னு ஷிஹாப் என்றிருந்த பெயரை யஃபூர் என்று மாற்றுகிறார்கள். மாற்றியதற்கு பின்னால் பெருமானாருக்கு அந்த கழுதை சொந்தம். நாயகத்தினுடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் தான் யஃபூர் எப்பொழுதும் நின்று கொண்டே இருக்கும். எப்பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன நபரை அழைத்து வா, இந்த சஹாபியை அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார்களோ, சஹாபாக்கள் சொல்லுவார்கள், யஃபூர் அந்த சஹாபியினுடைய வீட்டிற்கு முன்னால் சென்று நிற்கும். யஃபூர் ஒரு கணக்கும் ஒரு கண ஒரு அது ஒரு சப்தத்தை ஏற்படுத்தும். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் வீட்டின் வாயிலை எட்டி பார்ப்போம், யஃபூர் வந்து நிற்கும், அது தன்னுடைய தலைகளை அசைத்துக் கொண்டே சப்தமிடும். அதன் அசைவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை அழைத்து வர சொன்னார்கள், உடனே செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு யஃபூர் சென்றுவிடும். சஹாபாக்களுக்கும் கூட தன் முதுகை யஃபூர் கொடுக்கவில்லை. அந்த முதுகு நாயகத்திற்கு மட்டுமே என்பதில் யஃபூர் குறிக்கோளாக இருந்தது. நாட்கள் கழிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்த மனிதர்களினுடைய பார்வையை விட்டும் மறைகிறார்கள். நாயகம் மௌத்தானார்கள் என்பது சொல்லுவது தவறு. சாமானியர்களினுடைய கண்ணை விட்டும் தான் நாயகம் மறைந்திருக்கிறார்கள். ஆஷிகீன்களுக்கு நாயகம் கண்ணால் பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அந்த நசீபை தருவானாக. எப்பொழுது நாயகம் யதார்த்தவான்களினுடைய கண்ணுகளை விட்டு மறைந்தார்களோ, யஃபூர் நாயகத்தை தேட ஆரம்பித்தது. மதீனத்து வீதிகளில் எழுதுவார்கள், யஃபூர் பைத்தியம் பிடித்து மதீனத்து வீதிகளில் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்தது. ஒரு கட்டத்தில் இப்னு தையிஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரினுடைய கிணற்றில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டது என்பது வரலாறு.
ஒன்றை நாம் விளங்க வேண்டும். ஒருவேளை இதே யஃபூர் கியாமத்து நாளிலே ஒட்டுமொத்த மக்களுக்கு முன்னால், ஒட்டுமொத்த நபிமார்களுக்கு முன்னால், ஒட்டுமொத்த அகில மக்களுக்கு முன்னால் இதே யஃபூர் வந்து நம்மினுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சென்று, நாயகமே என்னை தெரிகிறதா, என்னை நீ உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதா, நான் யார் என்று நீங்கள் கண்டு கொண்டீர்களா, விளங்கிக் கொண்டீர்களா, உலகத்தில் வாழும் பொழுது சம்மைத்துக்க யஃபூரா என்று பெயர் வைத்தீர்களே, அந்த கழுதை நான் வந்திருக்கிறேன், வாழும் காலத்தில் உங்களுக்காக வேண்டி அந்த யகூதி கொடுத்த அந்த கஷ்டத்தை பொறுத்தேன், அவன் போட்ட பட்டினியை சகித்தேன், அவன் தாகத்தால் தகி தவிக்க விட்டான், பொறுத்து கொண்டேன், அவன் அடித்த அடிகளை எல்லாம் தாங்கிக் கொண்டேன், எல்லாம் உங்களுக்காக நாயகமே, என்னை தெரிகிறதா என்று யஃபூர் நாயகத்திற்கு முன்னால் அந்த கழுதை தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது நாயகத்தினுடைய உம்மத்தாக நாம் நாயகத்திடம் நம்மை அறிமுகப்படுத்த என்ன வைத்திருக்கிறோம்? சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சன்னிதானத்தில் கேவலம் ஒரு கழுதை தன்னை அறிமுகப்படுத்தும் நாயகம் இந்த உம்மத்திற்காகவே வாழ்ந்தார்கள் என்பது வரலாறுகள் சான்றாக அமையும். அப்பேற்பட்ட நாயகத்திற்காக நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்பதுதான் இந்த நிகழ்வின் மூலம் நாம் விளங்க வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அதிகம் அதிகமாக பிரியம் வைத்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. சொர்க்கத்திற்குள் நுழைந்தாலும் சொர்க்கம் நமக்கு சுவனம் அல்ல, கண்மணி நாயகத்தின் பொற்பாதங்களை முத்துவதுதான் சொர்க்கம் என்று வாழக்கூடிய வாழ்வையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.